நான் சேனல் ஆரம்பித்து வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணமே எனக்கு நடந்த நல்ல அனுபவங்கள். அது எதுவாக இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு இது ஒரு மீடியாவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஆரம்பித்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எழுந்திரிச்சு நடக்க முடியாது. ஏதாவது கை கால் பிடிச்சிக்கும், கை வலி, நரம்பு வலி, இல்லை டயபெட்டிஸ் இருக்குது, வெயிட் லாஸ் பண்ணணும் இப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் என்னோட அனுபவத்தில் நீங்கள் ஜீரோ சுகர், அது வந்து நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, ஒயிட் சுகராக இருந்தாலும் சரி, என்ன இனிப்பாக இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக விட்டுட்டு டெய்லி ஏதோ ஒரு கீரை நம்ம சாப்பாட்டில் சேர்த்திட்டு பொரிச்சது எல்லாத்தையும் தவிர்த்து வேக வச்ச மாதிரி எடுத்துக்கிறது. கார்போஹைட்ரேட் அதாவது மாவுச்சத்து பொருட்களை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிட்டு உங்களால் என்ன முடியுமோ அந்த எக்ஸசைஸை முடிஞ்ச வரைக்கும் பண்ணிவிட்டு அதிகபட்சம் ஒரு வாரம் இருந்து பாருங்களேன், எவ்வளவு லேசாக உங்களோட பாடி எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக மாறுது. அதே மாதிரி மனசளவுலேயும் நிறைய மாற்றங்கள் வரும். எல்லாமே நம்மளுக்கு அந்த கோபம் இதெல்லாமே தனியும். இது ஒரு வைராக்கியமாக எடுத்து ஒரு வாரம் இருந்து பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே இதை கண்டினியூ பண்ணிடுவீங்க. Thank you.